DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்வம் வாழ்வில் எம்மை தாழ்த்தும் என்பது தொடர்பாக ஒரு கதையொன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். அருண் சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு மாணவன். படிப்பிலே சரியான கெட்டிக்காரன். படிப்பில் மட்டுமல்ல, விளையாட்டிலும் அவன் பல துறைகளிலுமே ஆளுமை மிகுந்த ஒருவனாக இருந்தான். அவன் நிறைய புத்தகங்களை வாசிப்பான். யார் எந்த சந்தேகம் கேட்டாலும் அவன் அந்த சந்தேகத்தை அவரிடமே அந்த வகுப்பு மாணவர்கள் கேட்டுக்கொள்வார்கள். இந்த ஆசிரியருக்கும் அதனால் இந்த அருண் மீது விருப்பம். ஆகவே அந்த அவனுடைய வகுப்பு மாணவர்கள் அல்ல, அந்த பாடசாலையிலே எல்லோருமே அவனிடம் தனது சந்தேகங்களை, தங்களுக்கு தேவையானவற்றை கேட்டு தெரிந்து கொள்வார்கள். எல்லோரும் இவ்வாறு கேட்க தொடங்கியது அந்த அருணுக்கு தன்னை விட இன்னொருவர் இல்லை என்ற ஒரு கர்வத்தை ஏற்படுத்தியது. ஆகவே நாளடைவில் சக மாணவர்கள் அவரிடம் வந்து சந்தேகத்தை கேட்டபோது, அட இது தெரியாத உங்களுக்கு, போய் போய் இந்த சின்ன விஷயத்துக்கு அவ்வளவு யோசிக்கிறாய் என்று சொல்லி அந்த மற்றவர்களை மட்டம் தட்ட வலிக்கிட்டார். அதனால் அந்த சக மாணவர்கள் இந்த அருணில் எல்லோருமே நல்ல அன்பு வைத்திருந்தார்கள். இவருடைய இந்த செயல் எல்லா மாணவர்களையும் மனநோகச் செய்தது. எல்லோரும் இந்த அருணிடமிருந்து விலகத் தொடங்கினார்கள். இதனால் அந்த ஆசிரியரிடம் போய் முறையிடுகிறார்கள், இந்த அருணுடைய இந்த செயல் எங்களை சரியாக பாதிக்கின்றது என்று. அப்ப ஆசிரியர் யோசிக்கின்றார், அருண் சரியான கெட்டிக்காரன், ஆனால் நான் சொல்லக்கூட சில வேளை இந்த நேரத்தில் என்னை உதாசீனப்படுத்தலாம், ஆகவே நான் வேறு ஏதாவது செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றார். யோசிச்சு போட்டு அருணை கூப்பிடுகின்றார். அருண், ஆஹ் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று. என்னன்னு சொல்லி கேட்கிறார். பக்கத்து ஊர்ல என்னுடைய ஒரு நண்பர் இருந்தவர். அவர் சரியான கெட்டிக்காரன். அவர் நிறைய புத்தகங்கள் எல்லாம் வாசிப்பார். அவர் நிறைய விருதுகள் பெற்றவர். நிறைய கல்வியில கூட நிறைய பட்டங்கள் எல்லாம் பெற்ற ஒருவர். அவர் செல்லாத நாடே கிடையாது. இவ்வாறான ஒரு திறமைசாலி ஒருவர் ஆஹ் நேற்று மரணம் அடைந்து விட்டார். அவருக்கான சவப்பெட்டி செய்ய வேணும். ஆகவே அந்த பொறுப்பை உன்னிடம் தருகின்றேன். எங்கட இங்கிலிருந்து ஒரு இரண்டாவது தெருவிலே ஒரு சவப்பெட்டி செய்பவர் ஒருவர் இருக்கிறார். அவரிடம் சென்று நீ அதை அதை அந்த செய்கிற பொறுப்பை உன்னிடம் தருகிறேன் என்று. அங்க கூட இந்த அருணுக்கு ஒரு செருக்கொண்டு என்னன்னா, இவ்வளவு மாணவர்களும் இருக்க என்னட்ட தானே டீச்சர் இந்த பொறுப்பை தருகின்றார், ஆகவே நான் இன்னும் அந்த இவர்கள் எல்லாருடைய நான் பெரியவன் தான் என்று நினைச்சு கொண்டு அந்த இருமாப்போடு அங்கு அந்த ஆஹ் சவப்பெட்டி செய்யவிடம் போகின்றார். அங்க போய் அந்த சவப்பெட்டி செய்பவரிடம் சொல்கின்றார், ஒரு எனக்கு ஒரு சவப்பெட்டி ஒன்று செய்ய வேணும் என்று. அவர் சொல்றார், அவரை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி. அப்ப இவர் சொல்கின்றார், அவர் பெரிய படிப்பாளி, சரியான கெட்டிக்காரன், யார் என்ன சந்தேகம் கேட்டாலுமே அவர் உடனே அந்த சந்தேகத்தை ஆஹ் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் பெறாத விருதே இல்லை, அவர் பெறாத பட்டம் இல்லை. அவரை போல் ஒரு இந்த படிப்பாளியை, ஒரு அறிவாளியை நாங்கள் காண முடியாது. அவர் சென்று வராத நாடே இல்லை என்று சொல்லி பெருமை சொல்ல. உடனே அந்த சவப்பட்டிக்காரன் என்ன செய்கின்றார் என்றால், பலார் என்று அந்த அருணுடைய கன்னத்திலே ஒரு அடி ஒன்று போடுறார். அருண் திகைத்து விட்டான். திகைத்து நிற்கும் போது அவன் சொன்னான், நான் உன்னை கேட்பது கேட்டது அவரை பற்றி என்று சொல்ல, அந்த அந்த செத்தவரை பற்றி என்றால் அவருடைய நீளம் என்ன, அகலம் என்ன. எனக்கு இங்க யார் வந்தாலும், படித்தவன் வந்தா என்ன, படிக்காம வந்தா என்ன, பிச்சைக்காரன் வந்தா என்ன, யார் வந்தாலும் எனக்கு எனக்கு ஒன்றுதான். ஏனென்றால் நான் என்னுடைய தொழில் சவப்பெட்டி செய்வது. இந்த சவப்பெட்டிக்கு செத்தா பிறகு என்ன பொறுத்த மட்டும் எல்லோரும் பிணம்தான். அந்த பிணம் படித்தவர், படியாதவர், பிச்சைக்காரன், வசதியானவர் என்றெல்லாம் அதற்கு கிடையாது. ஆகவே இங்கு வருபவர்கள் என்ன பொறுத்த மட்டில் எல்லோரும் பிணம்தான். ஆகவே இங்கு எனக்கு தேவையானது அந்த செத்தவரினுடைய நீளமும் அகலமும் தான் என்று சொல்கின்றார். அப்போதுதான் அருண் யோசிக்கின்றான் தன்னுடைய தன்னுடைய கர்வத்தை, தன்னுடைய தான் அந்த தான் சரியான கெட்டிக்காரன், அதனால அந்த படிப்பில் கெட்டிக்காரன் என்றெல்லாம் தான் அந்த எண்ணியதை அப்போது அவன் உணர்ந்து கொள்கின்றான். அன்பான மாணவர்களே, எங்களுடைய தமிழ் இனம் கல்விதான் ஒரு முதலீடாக கொண்டு செயற்படுற ஒரு இனம். எங்களுடைய சொத்து கல்வி. ஆகவே நாங்கள் அந்த கல்வியை கற்க வேண்டும். நாங்கள் உயர் பதவிகளை வகிக்க வேண்டும். நாங்கள் படிக்கும் தோறும் எங்களிடம் பண்புதான் கூட வளரவே ஒழிய வளர வேண்டுமே ஒழிய அகம்பாவம், இந்த செருக்கு என்பது இல்லாமல் போக வேண்டும். ஆகவே கற்கும் தோறும் அவர்களுடைய க பணிவு பண்பு கூட வளர வேண்டும் என்று சொல்லி உண்மையிலேயே இந்த அருணுக்கு இந்த ஒரு இது ஒரு நல்ல ஒரு பாடமாக அமைந்தது. ஆகவே நாங்கள் அனைவரும் அந்த படிக்குந்தோறும் எங்களுடைய பண்பை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.